இப்போ நாங்கள்லாம் கூட பார்த்தீங்கன்னா, நாங்களாம் சின்ன வயசுலேயே பார்வையை தொலைச்சவங்க தான். ஆனால் பள்ளியில் கொண்டு போய் சேரும்போது ஒரு உற்சாகம் வருமே. எங்களை மாதிரி நிறைய பேரை பார்க்கும்போது நம்மளும் படிக்கணும் நம்மளும் படிக்கணும். ஒரே ஒரு மரம் மட்டும் சாஞ்சது. அந்த சாஞ்சு போன மரத்தில் கூட ஒரு குருவி கூடு கட்டி தன்னுடைய குஞ்சுகளோடு இருந்தது. நம்பிக்கை அப்படின்றது தான் வந்து நமக்கு பாதையை வகுத்து கொடுக்குற ஒரு திறவுகோள். நாட்டை கொஞ்ச நாள் ஆண்ட lalbagadur சாஸ்திரி கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 வறுமையின் கீழ், வறுமை நிற சிவப்பு அப்படின்ற நெ நிலைமையில தான் அவருடைய குடும்பம் இருந்தது.
பேராசிரியர் தாயாரம்மாள் விழிச்சவால் கொண்டு வாழ்வில் சாதித்த ஒரு நம்பிக்கை மனுஷி. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அறிஞர் அண்ணா அரசு கல்லூரியில் தமிழ் துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர். ஓய்வு என்பது அவரை பொறுத்தவரையில் அது ஒரு பணியிட மாற்றம்தான். இன்று சென்னையில் தாய்க்கரங்கள் என்ற அறக்கட்டளையை தொடங்கி அதன் மூலம் விழிச்சவால் கொண்ட மாணவிகளுக்கு இலவச உண்டு உறைவிட விடுதியை நடத்தி கொண்டு வருகிறார். தான் படிக்கும்போது அனுபவித்த இன்னல்களை வேறெவரும் அடைந்துவிடக் கூடாது என்பதற்காக இன்னும் ஓடிக்கொண்டிருக்கிறார். அவர்களின் வாழ்வில் ஒளியேற்ற.
மகிழ் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம புதிய புதிய பாதையை தேடிக்கிட்டு போய்கிட்டே இருக்கோம். அதுக்கு எல்லாம் காரணம் இளைஞர்கள் தான் அப்படின்றதுல ஒன்றும் சின்ன ஐயம் கூட கிடையாது. வாழ்க்கையில் நம்பிக்கை அப்படின்றது வந்து ரொம்ப இன்றியமையாத ஒன்று. எல்லாம் நம்ம போடுற பாதை தான். நம்ம போடுற பாதையை புதுசாக இருக்கணும், அது நல்லா இருக்கணும், நாலு பேருக்கு பயன்படுற மாதிரியும் இருக்கணும். அதுக்கு என்ன அடிப்படை காரணம்? தன்னம்பிக்கை தான். நம்பிக்கை நெஞ்சில் வை தித்திக்கும் வாழ்க்கை அப்படின்னு இக்கால கவிஞன் சொன்னார். அப்போது அந்த நம்பிக்கை அப்படின்றது தான் நம்மளை வந்து மேலும் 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 நம்மளை கொண்டு போயிட்டு புதிய பல அணுகுமுறைகளுக்கு நம்மளை ஆளாக்குறது ஒன்று தான். இன்றைக்கி வந்து தொழில்நுட்பம் நிறைய வளர்ந்துருக்கு. அதனால் இன்னும் எங்கள் காலத்தை விட உங்கள் காலம் ரொம்ப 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 செம்மையானதாக அமையும் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு சின்ன எடுத்துக்காட்டு மூலமாக சொல்லலாமே. ஒரு நிறைய மரங்கள் இருக்கிற ஒரு இடம். அந்த நிறைய மரங்கள் இருக்கிற இடத்துல நிறைய பல்வகையான பறவைகள்லாம் இருக்கும் இல்லையா? பறவைகள் இருக்கிற இடமே ஒரு தனி அமைதியே தரும். அப்போ திடீர்னு ஒரு நாள் என்னாச்சு, காற்று, இடி, மின்னல், மழை இதெல்லாம் நிறைய வந்துடுச்சு. வந்ததுனால எல்லா மரமும் சாஞ்சு போயிடுச்சு. அதில் எல்லா பறவைகளும் போயிடுச்சு, சிலது இறந்து போயிடுச்சு. ஒரே ஒரு மரம் மட்டும் சாஞ்சது. அந்த சாஞ்சு போன மரத்தில் கூட ஒரு குருவி கூடு கட்டி தன்னுடைய குஞ்சுகளோடு இருந்தது. அதுக்கு என்னென்னா, எப்படியும் ஒரு காலத்தில் மழைலாம் விட்டு பழையபடி நம்முடைய குடும்பம் தழைக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு அந்த குருவிக்கு. அப்படியே வெயில்லாம் காஞ்சி நல்லா மழை நீரெல்லாம் சொட்டி நல்லா பளபளன்னு இயற்கையான ஒரு அமைதிக்கு வந்த பிறகு கூட அந்த குருவி அங்கே தான் இருந்தது, எங்கேயும் இடம் பெயரவே இல்லை. திடீர்னு ஒரு நாள் என்னாச்சுன்னா, நாரதர் அந்த பக்கம் போகிறாரு. போகும்போது இந்த குருவி கூட்டை பார்க்குறாரு. பார்க்கும்போது அவர் வந்து தேவலோகத்துக்கெல்லாம் போகிறவர் இல்லையா, அதனால சூரியன் கிட்ட வேண்டி உடனே நல்லா வெயில் வரணும், இது மாதிரி பூலோகத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே வந்து சூரிய பகவான் உதயமாகறாரு, வெயில் வருது. அப்புறமா அந்த குருவிகள் மரமும் கொஞ்சம் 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 கொஞ்சமாக வளர ஆரம்பித்து பழையபடி தழைச்சி நிற்குது. இது ஒரு சிறு கதை தான். ஒரு பறவை மூலமாக விளக்குறது என்ன அப்படின்னா, தன்னம்பிக்கை இருக்கணும். அதை நினைக்கிது கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வெயில் வரும், நம்முடைய குடும்பம் வந்து நல்லா இருக்கும் அப்படின்றது. இப்போ நாங்கள்லாம் கூட பார்த்தீங்கன்னா, நாங்களாம் சின்ன வயசுலேயே பார்வையை தொலைச்சவங்க தான். ஆனால் பள்ளியில் கொண்டு போய் சேரும்போது ஒரு உற்சாகம் வருமே. எங்களை மாதிரி நிறைய பேரை பார்க்கும்போது நம்மளும் படிக்கணும், நம்மளும் படிக்கணும். எங்களுக்கு வந்து டீச்சர்ஸாக இருங்க இருந்தவங்க எல்லாருமே அப்படி தான் இருப்பாங்க. நிறைய பேர், சிலர் தான் பார்வை உள்ளவங்களா இருப்பாங்க. நான் போட்டி போடுவோம், இந்த டீச்சர் மாதிரி நானும் வரணும், இந்த சாரை மாதிரி நானும் வரணும் அப்படின்னு ஒவ்வொரு பையனுக்கும் ஒவ்வொரு பொண்ணுக்குமே இருக்கும். அந்த தன்னம்பிக்கை அப்படின்றது தான் கொண்டு வந்து மேல் நிலைக்கு எங்களெல்லாம் கொண்டு வருது. இதுக்கும் எடுத்துக்காட்டு அப்படின்னும்போது தன்னம்பிக்கை தான் ஒரு ஊன்றுகோல் மாதிரி. அதிலே வந்து ஒரு ஒரு சாலை போட்டு நேராக நடக்கிற மாதிரி ஒரு அமைப்பு முறை அப்படின்றோம். தன்னம்பிக்கையோடு இன்னொன்று இருக்கணுங்க, தைரியம் இருக்கணும். வாழ்க்கையில் எங்கேருந்தோ இன்னைக்கு மேல் தட்டுக்கு வந்திருக்கிற எல்லாரையும் நீங்கள் யோசிச்சு பாருங்க. அவங்க ஆரம்ப காலத்துல இருந்து பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், tata பிர்லால இருந்து எல்லாருமே இருக்கட்டுமே, ஆரம்ப காலத்துல அவங்களுடைய சரித்திரங்களை புரட்டி பாருங்க, கண்ணீர் பூக்கள் தான். அந்த தன்னம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா ஒன்றுத்துக்குமே நம்மால் உதவ முடியாது. நமக்கே நம்மால் உதவிக்கவும் முடியாது, அடுத்தவங்களுக்கு உதவவும் முடியாது. அதனால நம்பிக்கை அப்படின்றது தான் வந்து நமக்கு பாதையை வகுத்து கொடுக்குற ஒரு திறவுகோள் அப்படின்னே வச்சுக்கலாம். அது கல்வி கற்கிற மாணவர்கள்ல இருந்து தொழில் செய்கிறவங்க வரைக்குமே அந்த த அந்த தன்னம்பிக்கை தான். நீங்கள் ஜோதிடர்கிட்ட போங்களேன், எதையுமே ஒரு முன்னேற்பாட்டோட தான் அவர் சொல்லுவார். இதை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நல்லது தான் வரும். ஏன்னா எடுத்த உடனே கெட்டது அப்படின்னு சொன்னால் யாரும் வரமாட்டாங்க. நம்பிக்கையோடு இருக்கணும். மேலும் அவங்களுடைய நம்பிக்கையை வந்து நிலைநாட்டணும் அப்படின்றதுக்காகவே அந்த ஜோதிடர் சொல்லுவார், நீங்கள் செய்யுங்க, இந்த தேதியில் செய்யுங்க, நீங்கள் இந்த நட்சத்திரம், நீங்கள் இந்த ராசி, அதனால் செய்யுங்கன்னும் போது என்ன ஆகுது, ஓ நம்ம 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 நட்சத்திரம் வந்து அவ்வளோ நல்லது, அவ்வளோ உயர்ந்தது அப்படின்னு மேலும் அந்த தன்னம்பிக்கையை வந்து உயர்த்துறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையுது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு சொல்லி முடிக்கலாம். அதாவது இன்னைக்கு சட்டத்துறையின் தந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய அம்பே அண்ணல் ambedkar வந்து வாழ்க்கையில் அவர் படாத கஷ்டங்களே கிடையாது. அதில் கால்வாசி கூட நம்மெல்லாம் இல்லை. அவர் அந்த அளவுக்கு சமுதாயத்தில் எவ்வளோ நெருக்கடியிலையும் முன்னேறி வந்திருக்காரு அப்படின்னா அதுக்கு தன்னம்பிக்கை தான் அவருக்கு வந்து ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்கி கொடுத்தது. அதே மாதிரி நாட்டை கொஞ்ச நாள் ஆண்ட lalbagadur சாஸ்திரி கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 வறுமையின் கீழ், வறுமை நிற சிவப்பு அப்படின்ற நெ நிலைமையில தான் அவருடைய குடும்பம் இருந்தது. எல்லாருமே படகுல போவாங்களாம், அவர் மட்டும் கரையில், இந்த கரையில இருந்து அந்த கரையில கங்கையினுடைய கரையை தாண்டி போய் தான் படிப்பாராம். அவருக்கு என்ன அமைதி எல்லாமே இருந்தது. அதுக்கும் அடிப்படை காரணம் என்ன அப்படின்னா தன்னம்பிக்கை தான். நீங்களும் என்ன பண்ணும், தன்னம்பிக்கை அப்படின்ற திறவுகோலை நம்ம கையில் வச்சுக்கிட்டு பயணம் செய்யும்போது புதிய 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 அறிவுபூர்வமான கதவுகளை நம்மால் தட்ட முடியும், திறக்கவும் முடியும், உருவாக்கவும் முடியும். நன்றி, வணக்கம்.